கரியோன் எழுந்தது போல்.
வந்தானே பாவி வணங்காமோடியோனும்.
சந்தானமான தமிழ் வீமன் தான் அறிந்து
எதிர்த்தாரிருவர் எனக்கெனக்கே என்றேதான்.
சிறுதான் வழுமை செய்வது கிளம்மானை.
மண்விண் அதிரும் வானமது தனுதிரும்.
தின் தின் என பூமி தெய்தோமெனவதிரும்.
மலைகள் அசைந்து மடமடன ஒசையிடும்.
கலைகள் கரிகள் கதறி மிக ஓடும்.
அலைகள் சிதறி அங்கும் இங்கும் ஓடிடவே.
இலைகளுதிர்ந்து இடிந்து விழும் அமரங்கள்.
தூளெலும்பி சூரியனை தோன்றாமலே மறைக்க.
வேழலும் காட்டில் விழுந்தளறி ஓடிடவே.
தவ முனிவர் நெஷ்டை தானழிந்து தட்டழிந்து.
திசை மாறி திக்கில் திரிந்தலைந்து போயினனே.
வேதா சிவனும் வெம்மரண்டு தம்பதர.
நாகாந்த மோதும் நல்மறையோன் நான் பதற.
துரியோதனன் போரும் சுத்த வீமன் போரும்.
எரியோடு எரிதான் எதிர்த்து போருதா போல்.
ஒண்ணுக்கு ஒண்ணு விலகி புறம் சாயாமல்.
மண்ணும் விண்ணும் அதிர மண்டி யுத்தமிட்டார்கள்.
துரியோதனன் அடிக்க துடிவீமன் சாயாமல்.
மரியாதை வீமன் மாறியவன் அடிக்க.
அடிக்க இவன் பிடிப்பான் அப்படியே சண்டையிட்டு.
சாயாவிதத்தை தான் அறிந்து இருவேரும்.
வாயால் சபதம் வகுத்தே போருவோம் என்று.
கட்டான கள்ளன் கசடன் வேகு கெடும்பன்.
துட்டால நானே துரியோதனன் உரைப்பான்.
இத்தனை நேரம் இருவேரும் சண்டையிட்டு
புத்தியில்லா வண்ணோ பொருதோமே வம்பதினான்.
உன் பலமும் உன்னுடைய உயிர் பலமும் நீ உரைத்தான்.
என் பலமும் உன்னோடு இயம்புகிறேன் என்று உரைத்தான்.
அப்போது வீமன் அவனிலைகள் அத்தனையும்
தப்பாமலே உரைத்தான் சகலோர அறிந்திடவே.
கேட்டு துரியோதனனும் கேளு நீ என் பலங்கள்.
தீட்டுகிறேன் என்னிடது செய்ய புறம் என்று உரைத்தான்.
கள்ளன் கௌசலமாய் கபடுரைத்த நியாயமெல்லாம்.